தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. அஸ்தம் நட்சத்திரம் மதியம் பன்னிரெண்டு பதினாறு வரை, பிறகு சித்திரை. இன்றைக்கு நவராத்திரி ஆரம்பம். பொதுவாகவே ஆதி பராசக்தியை வழிபட வேண்டும். பராசக்தி வழிபாடு நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். ஆண்களுக்கு ஒரு நாள் சிவராத்திரி என்று வரும். அந்த ஒரு நாளிலேயே விரதமிருந்து ஆறு கால பூஜைகளையும் பார்த்து வழிபட்டால் எல்லாம் நன்மை கிடைக்கும் என்பார்கள். ஆனால் இந்த நவராத்திரி விழா ஒன்பது ராத்திரிகள் வருகின்றன. ஒன்பது ராத்திரிகளும் அம்பிகைக்காக நாம் கொண்டாடுகிற ஒரு விழா. முப்பெரும் தேவியர் என்று சொல்லக்கூடிய அலைமகள், கலைமகள், மலைமகள் ஆகிய அந்த மூவரையும் நாம் திருப்திப்படுத்தி கொண்டாடுகின்றோம். பெண் தெய்வ வழிபாடு என்பதனாலே தான் ஒவ்வொரு நாள் இரவிலும் நாம் இந்த கொலு வைக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து சுண்டல், கடலைப்பருப்பு, பொங்கல், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் என்றெல்லாம் கொடுப்பார்கள். தாய்மையை போற்றுகின்ற ஒரு விழா, விருந்து உபசாரத்தை நினைவுறுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு விழா. இந்த விழா இன்று தொடங்குகிறது. ஆதி பராசக்தி அடிபணிவோம், அன்னையை வழிபட்டு பலன் பெறுவோம். மேதினி போற்றும் வாழ்வமையும், மிகுந்த செல்வமும் கூடி வரும். நெய்விளக்கேற்றி வழிபட்டால் அவள் நினைத்த காரியம் முடித்திடுவாள். மைவிழியாளின் சன்னதியில் மாவிளக்கேற்ற மாவிளக்கேற்றினால் வரம் தருவாள் அப்படின்னு ஒரு பாடல். இன்றைக்கு நாம் ஓம் சக்தி ஓம் சக்தி என்று சொன்னாலே நாம் சக்தி பெற்றவர்களாக மாறுவோம். கொலு வைக்கின்ற பொழுது ஒற்றைப்படையிலே படி இருக்க வேண்டும். ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்று வைக்க வேண்டும். அப்படி வைக்கின்ற பொழுது முதல் படியிலே ஓரறிவு ஜீவராசிகளாக விளங்கும் புல், பூண்டு, செடி, கொடி, தாவர வகைகளை வைக்க வேண்டும். இரண்டாவது படியிலே ஈரறிவுள்ள ஜீவராசிகளாக விளங்கும் நத்தை, சங்கு, சிப்பிகளை வைக்க வேண்டும். மூன்றாவது படியிலே மூவறிவுள்ள எறும்பு, கரையான் போன்றவற்றை வைக்க வேண்டும். நான்காம் படியிலே நாலறிவு உள்ள நண்டு, வண்டு போன்ற பொம்மைகளை வைக்க வேண்டும். ஐந்தாம் படியிலே ஐயறிவுள்ள விலங்கினமாக விளங்கும் பசு, மாடு, மான், கரடி, புலி, சிங்கம் போன்றவற்றை வைக்க வேண்டும். ஆறாவது படியிலே ஆறறிவு கொண்ட மனித பொம்மைகள், மகான்கள் போன்றவற்றையெல்லாம், நாட்டிற்கு உழைத்த தலைவர்கள் போன்றவற்றின் பொம்மைகளையெல்லாம் வைத்து நாம் வணங்க வேண்டும். ஏழாவது படியிலே மகான்களினுடைய பொம்மை இருக்க வேண்டும். எட்டாவது படியிலே என்ன வைக்க வேண்டும் என்றால் தேவர்கள், தெய்வங்கள், அந்த நவகிரகத்தினுடைய பொம்மைகளை எல்லாம் வைக்கலாம். ஒன்பதாவது படியிலே தான் பிரம்மா, விஷ்ணு, சிவனையும் வைக்க வேண்டும். அந்த மும்மூர்த்திகளுக்குரிய மனைவிகளாக, துணைவிகளாக விளங்கும் சரஸ்வதி, இலக்குமி, துர்க்கையை வைக்க வேண்டும். அதற்கு மேல் நடுநாயகமாக விநாயகரை வைத்து பராசக்தியை அலங்கரித்து ஆபரணம் சுற்றி வழிபட வேண்டும். இப்படி வழிபடுவதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட நவராத்திரி இன்று ஆரம்பம். கோலாகலமான இந்த நவராத்திரி விழாவை கொண்டாடி தந்தி தொலைக்காட்சி நேயர்கள் அத்தனை பேரும் நல்ல பலன் பெற எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன்.
மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ஆலய வழிபாட்டிலே அக்கறை காட்டுகின்ற நாள். இன்று அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். விரையாதிபதி இரண்டில் இருக்கின்றார். அருகில் இருப்பவர்களை கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ளுங்கள். விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். வாக்கு, தனம், குடும்பம் என்கின்ற இடத்திலே விரையாதிபதி வியாழன் இருப்பதனாலே கொடுத்த வாக்கை ஒரு சில சமயங்களில் உங்களால் காப்பாற்ற இயலாது. எனவே யாருக்கேனும் வாக்கு கொடுத்தால் கொஞ்சம் யோசித்து கொடுப்பது நல்லது. வருமானம் ஓரளவு திருப்திகரமாக இருந்தாலும் விரயங்களே இன்று உங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பண நெருக்கடி அதிகரிக்கின்ற நாள். பக்கபலமாக இருக்கும் நண்பர்கள் சிக்கல்கள் தீர வழிகாட்டினாலும் கூட திருப்தியாக இருக்காது. மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். அதிகார பதவியில் உள்ளவர்களை நீங்கள் பகைத்துக் கொள்ள வேண்டாம். இரண்டிலே செவ்வாய் இருப்பதால் உங்களுக்கு கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இன்று வரலாம். கோபத்தின் காரணமாக பல நல்ல வாய்ப்புகளை கூட இழக்க நேரிடும். கவனம் தேவை. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வீண் விரயங்களகல விழிப்புணர்ச்சியுடன் செயல்பட வேண்டிய நாள். வீடு வாங்க விற்க எடுத்த முயற்சிகளிலே வெற்றி கிடைக்கலாம். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி சேமிப்பீர்கள். உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கின்றார். லாபாதிபதி இருப்பது மட்டுமல்ல, ஆறுக்கு அதிபதியும் இருப்பதனாலே உத்தியோகத்திலே ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வரும் மாற்றம் நல்ல மாற்றமாகவே அமையலாம். தைரியமும் தன்னம்பிக்கையும் இன்று உங்களுக்கு கை கொடுக்கும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் லாபஸ்தானத்திலே குரு இருக்கின்றார். பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் வந்த உடனேயே செலவாகலாம். பன்னிரெண்டிலே செவ்வாய் இருப்பதனாலே உடன்பிறப்புகளின் இல்ல திருமணங்கள் அல்லது உடன்பிறப்புகளுக்கு தொழிலுக்காக ஏதேனும் ஒரு தொகையை கொடுத்து அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்புகள் கூட வரலாம். ராகு ஒன்பதிலே இருக்கின்றார். பூர்வ புண்ணியத்தின் வலிமை உங்களுக்கு கொஞ்சம் குறைவாகவே இப்பொழுது இருக்கிறது. எனவே இன்று பூர்வீக சொத்து தகராறுகள் கொஞ்சம் மேலோங்கலாம். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக இருக்குமா என்பது சந்தேகம்தான். இன்றைக்கு நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்படுவதே நல்லது. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு சிகரம் போல் உயர சிரத்தை எடுத்துக்கொள்கின்ற நாள். உங்களுடைய ராசிநாதன் இரண்டில் இருக்கிறார். தனஸ்தானம் வலுவடைகிறது. தனவரவு திருப்திகரமாக இருக்கும். வாக்கு, தனம், குடும்பம் ஆகியவற்றை குறிக்கும் இரண்டாம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் சூரியன் புதனோடு இணைந்திருக்கிறார். தனாதிபதியோடு இணைந்திருக்கின்ற பொழுது பொருளாதார பற்றாக்குறை அகலும். வாங்கிய கடனை திருப்பி கொடுத்து மகிழ்வீர்கள். கொடுத்த கடனை நீங்கள் வாங்குவதற்காக முயற்சித்தாலும் அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக வாங்கல் கொடுக்கிறீர்கள் திருப்திகரமாக இருக்கும் நல்ல நாள் இந்த நாள். அது மட்டுமல்ல, கேது இரண்டிலே இருப்பதனாலே ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். உத்தியோகத்தை பொறுத்தவரை மேலதிகாரிகள் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வார்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஜென்மத்திலே கேது, ஏழிலே ராகு, உங்கள் ராசியிலேயே சந்திரன். லாபாதிபதி இருப்பதனாலே உங்களுக்கு கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவதற்காக ஒரு புதிய வாய்ப்புகள் இன்று வரலாம். காரிய வெற்றிக்கு நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்திலே கணிசமான லாபம் கைகளிலே புரளப் போகிறது. பத்திலே செவ்வாய் இருப்பதால் புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் கூட ஒரு சிலருக்கு நிறைவேறலாம்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ராசியிலேயே சுக்கிரன். ராசிநாதன் ராசியில் இருக்கின்ற பொழுது யோசிக்காது செய்த காரியங்களில் கூட வெற்றி கிடைக்கும். தனவரவு தாராளமாக வந்து சேரும். தொழில் முன்னேற்றம் உண்டு. தொலைபேசி வழி தகவல் மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும். அஷ்டமத்திலே குரு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உங்களுக்கு நிறையவே கிடைக்கப் போகிறது. இந்த நாளை மேலும் இனிய நாளாக அமைய குருவாரம் என்பதனாலே குருவை வழிபடுவது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் வருமானம் உயர்ந்து வளர்ச்சி கொடுக்கின்ற நாள். வாங்கல் கொடுக்கல்கள் ஒழுங்காகும். நவராத்திரி இன்று ஆரம்பம் என்பதனாலே இன்று நீங்கள் முப்பெரும் தேவியரை கும்பிட்டால் ஒப்பற்ற வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, நான்காம் இடத்தில் இருக்கும் சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதனாலே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். மற்றவர்களிடம் நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமாக நடைபெறும். தொழில் முன்னேற்றம் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, ஏழிலே செவ்வாய். எனவே கொஞ்சம் கோபத்தின் காரணமாக பல நல்ல வாய்ப்புகளை இழக்க நேரிடும். சகோதர வழியிலே சில சச்சரவுகளை சந்திக்க நேரிடும். பாக பிரிவினர்கள் சுமூகமாக முடியவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். நாளிலே ராகு இருப்பதால் சுகக்கேடுகளும் வரலாம். இடமாற்றங்கள் இனிமை தரும் விதம் உங்களுக்கு அமையும். யாரையும் நம்பி எந்த பொறுப்புகளையும் ஒப்படைக்க வேண்டாம். இன்று மிக மிக விழிப்புணர்ச்சி உங்களுக்கு தேவை. மகர ராசி நேயர்களே, குரு பார்வை உங்கள் ராசியில் பதிவதனாலே குழப்பங்கள் அகலும், குதூகலம் கூடும். மூத்த சகோதரர்களால் முன்னேற்றம் கிடைக்கும். முக்கிய புள்ளிகள் வீடு தேடி வருவார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய இரண்டாம் இடத்திலே சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதனாலே சில நேரங்களில் தடுமாற்றங்கள் வந்தாலும் கூட பிறகு அதை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள். பணப்பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை கூட வரலாம். இந்த நாளை மேலும் இனிய நாளாக அமைத்துக் கொள்ள முப்பெரும் தேவியரை வழிபாடு செய்யுங்கள். நல்லது நடக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். எது செய்தாலும் யோசித்து செய்ய வேண்டும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வாழ்க்கை தேவைகள் கடைசி நேரத்தில் தான் பூர்த்தியாகும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழல் கூட உருவாகலாம். திட்டமிட்ட காரியங்கள் திசை மாறி செல்லும். தொழில் உத்தியோகத்தில் மிக மிக கவனம் தேவை. மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு. புத்துணர்ச்சியோடு செயல்பட்டு புதுமை படைக்கின்ற நாள். முன்னேற்ற பாதையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். மூன்றிலே குரு இருப்பதனாலே உடன்பிறப்புகள் உறுதுணையாக இருப்பார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறைய வழி பிறக்கலாம். மதியத்திற்கு மேல் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் உண்டு. மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.